வணக்கம். யோசிச்சு பாருங்க, இன்டர்நெட்டுக்காகவே ஒரு பணம், அதுவும் டிஜிட்டலா இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம இந்த கிரிப்டோ கரன்சி உலகத்துக்குள்ள போய் அது என்ன ஏதுன்னு அக்கு வேறா ஆணி வேறா பிரிக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். மொத்த விஷயத்தையும் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு நாம இத நாலு பார்ட்டா பிரிச்சிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்தையும் பார்க்கலாம். சரி, மொத செக்ஷன். இதுல நாம கேட்க போற முதல் கேள்வி ரொம்பவே பேசிக்கானது. இந்த கிரிப்டோ கரன்சினா என்னது?
முதல்ல இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பணம் இன்டர்நெட்டுக்குனே இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம கையில இருக்கிற ரூபா, டாலர் மாதிரி இல்லாம முழுக்க முழுக்க ஆன்லைன்ல மட்டுமே இருக்கிற ஒரு கரன்சி. இதுதான் இதுதான் கிரிப்டோ கரன்சியோட மூலக்கருத்தே.
அப்போ கிரிப்டோ கரன்சினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொன்னா இது ஒரு டிஜிட்டல் பணம். ஆனா இது சாதாரண பணம் மாதிரி இல்ல. கிரிப்டோகிராஃபின்ற ஒரு செம்ம பவர்ஃபுல்லான செக்யூரிட்டி டெக்னாலஜி வச்சு இத பாதுகாக்கறாங்க. இதுல பெரிய விஷயமே என்ன தெரியுமா? நம்ம பணத்தை மாதிரி இத எந்த பேங்க்கும் இல்ல கவர்மெண்டோ கண்ட்ரோல் பண்றதில்ல. சரி, இதனால என்ன பெரிய பிரயோஜனம்? இது ஏன் ஒரு புரட்சின்னு சொல்றாங்க? ஏன்னா இது Decentralized, அதாவது பரவலாக்கப்பட்டது. நடுல எந்த பேங்கோ கவர்மெண்டோ இல்லாம நீங்களும் நானும் நேரடியா பணத்தை அனுப்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, யாருமே நம்ம அக்கவுண்ட்டை முடக்க முடியாது. இது ஒரு விதமான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இல்லையா?
ஓகே, அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. இந்த கிரிப்டோ கரன்சி எல்லாம் வேலை செய்யறதுக்கு பின்னாடி ஒரு டெக்னாலஜி இருக்குல்ல, அதுதான் பிளாக்செயின். இத கிரிப்டோவோட இன்ஜின் ரூம்னே சொல்லலாம். பிளாக்செயின் பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் சிம்பிள் தான். இது ஒரு டிஜிட்டல் நோட்புக் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா இந்த நோட்புக் உங்ககிட்ட மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட ஒரே நேரத்துல இருக்கு.
கொஞ்சம் டெக்னிக்கலா சொன்னா, பிளாக்செயின் அப்படிங்கிறது நாம பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனையும் பதிவு பண்ற டிஜிட்டல் பிளாக்குகளோட ஒரு செயின். இந்த செயினோட காப்பி உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்ஸ்ல சேவ் ஆகிருக்கும். அதனால தான் இதை ஹேக் பண்றது கிட்டத்தட்ட முடியாத காரியம்.
சரி, இந்த பிளாக் செயினுக்கு இவ்ளோ பவர் எங்கிருந்து வருது? மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, இது Decentralized, யாருக்கிட்டயும் கண்ட்ரோல் இல்ல. ரெண்டாவது, இதுல ஒரு தடவை எழுதுனத அழிக்கவோ மாத்தவோ முடியாது. மூணாவது, ரொம்பவே வெளிப்படையானது, யார் வேணாலும் டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரிய பார்க்கலாம். இந்த மூணு சேர்றதால தான் இதுக்கு இவ்ளோ பாதுகாப்பு, இவ்ளோ நம்பிக்கை.
ஓகே, டெக்னாலஜி போதும். இப்போ கிரிப்டோ உலகத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். எல்லா கிரிப்டோவுக்கும் தாத்தா மாதிரி இருக்கிற பிட்காயின்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ரெண்டாயிரத்தி எட்டுல பெரிய பொருளாதார நெருக்கடி வந்துச்சு இல்லையா? அப்போதான் இந்த பேங்க் சிஸ்டமே நம்ப முடியாது, இதுக்கு ஒரு மாற்று வேணும்னு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் சடோஷி நக்கமோட்டோன்னு ஒரு மர்ம நபர் பிட்காயின் கான்செப்டை வெளியிட்டாரு. கரெக்டா ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒம்போதுல முதல் பிட்காயின் பிளாக் உருவாச்சு.
சரி, புதுசா பிட்காயின் எப்படி உருவாகுது? மைனிங்னு ஒரு ப்ராசஸ் மூலமா தான். ரொம்ப சிம்பிளா மூணு ஸ்டெப்ல சொல்லலாம். ஒன்னு, ரொம்ப பவர்ஃபுல்லான கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கணக்கு புதிரை சால்வ் பண்ணும். ரெண்டு, யாரு முதல்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஒரு புது பிளாக் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸை சரி பார்ப்பாங்க. மூணு, அதுக்கு பரிசா அவங்களுக்கு புதுசா உருவாக்கப்பட்ட பிட்காயின் கிடைக்கும். அவ்வளவுதான்.
பிட்காயின் வந்ததுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான ஆல்ட் காயின்ஸ் வந்துடுச்சு. அதுல ரொம்ப முக்கியமானது இத்தேரியம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? பிட்காயினை ஒரு டிஜிட்டல் தங்கம்னு வச்சுக்கோங்க, இல்லனா ஒரு வேலையை மட்டும் கரெக்டா செய்யற கால்குலேட்டர் மாதிரி. ஆனா இத்தேரியம் அப்படி இல்ல. அது ஒரு ஸ்மார்ட் போன் மாதிரி. அது மேல நீங்க நிறைய ஆப்ஸ், அதாவது டேப்ஸ உருவாக்கலாம். இதுதான் பெரிய வித்தியாசம்.
சரி, இப்போ ரொம்பவே முக்கியமான பிராக்டிக்கலான விஷயங்களுக்கு வருவோம். கிரிப்டோவை எப்படி யூஸ் பண்றது, எப்படி அது பத்திரமா வச்சுக்கிறது, என்னென்ன ரிஸ்க் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கலாம்.
கிரிப்டோவை வச்சுக்க உங்களுக்கு ஒரு வாலெட் வேணும். ஆனா இங்க எல்லாரும் ஒரு தப்பு பண்றாங்க. வாலெட்ல தான் காயின்ஸ் இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. அது தப்பு. வாலெட் அப்படிங்கிறது உங்க காயின்ஸ் ஆக்சஸ் பண்றதுக்கான ரகசிய கீகளை மட்டும்தான் சேவ் பண்ணி வைக்கும். உங்க காயின்ஸ் எப்பவுமே பிளாக் செயின்ல தான் இருக்கும். இந்த வாலெட்ல ரெண்டு விதமான கீ இருக்கும். ஒன்னு பப்ளிக் கீ, இது உங்க பேங்க் அக்கவுண்ட் நம்பர் மாதிரி, யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம், அவங்க உங்களுக்கு பணம் அனுப்புவாங்க. இன்னொன்னு பிரைவேட் கீ, இதுதான் உங்க பேங்க் பாஸ்வேர்டு மாதிரி. இதை யார்கிட்டயும் ஒருபோதும் ஷேர் பண்ணவே கூடாது.
அதனால இந்த ஒரு விஷயத்த மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. கிரிப்டோ உலகத்துல ஒரு ஃபேமஸான கோட் இருக்கு, "Not your keys, not your coins." அதாவது உங்க பிரைவேட் கீ உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னா அந்த காயின்ஸ் உங்களுக்கு சொந்தமானதே இல்ல. அவ்வளவுதான், சிம்பிள்.
பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் வாலெட்ல ரெண்டு வகை இருக்கு: Hot wallet, cold wallet. Hot wallet எப்பவும் இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகி இருக்கும், அதனால யூஸ் பண்ண ஈஸி, ஆனா ஹேக் ஆக வாய்ப்பு இருக்கு. கோல்ட் வாலெட் அப்படிங்கிறது ஆஃப்லைன்ல இருக்கும், அதனால கொஞ்சம் யூஸ் பண்ண கஷ்டமா இருந்தாலும் செக்யூரிட்டி லெவல் ரொம்பவே அதிகம்.
கிரிப்டோ எவ்வளவுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அதுல இருக்கிற ரிஸ்கையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு, விலை பயங்கரமா ஏறும் இறங்கும். அதனால நீங்க இழக்க தயாரா இருக்கிற பணத்தை மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது, ஆன்லைன்ல நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மூணாவது, உங்க பிரைவேட் கீயை தொலைச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க பணம் மொத்தமும் போயிடும். கடைசியா, சட்டத்திட்டங்கள் இன்னும் முழுசா உருவாகல, அதுவும் மாறிட்டே இருக்கு.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. இந்த கிரிப்டோ கரன்சி உண்மையிலே நிதி உலகத்தோட அடுத்த கட்டமா, இல்ல இன்னும் தனக்கான ஒரு பிரச்சனைய தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு டெக்னாலஜியா? இந்த அடிப்படைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டது இந்த ஆச்சரியமான அதே சமயம் சிக்கலான உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படி. இத பத்தி நீங்களே யோசிச்சு பாருங்க.